bihar சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் வெளியாகி காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை அரசியல் விவாதங்களை கிளப்பியுள்ளது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளில் பாஜக ஜேடியு அடங்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகபட்சம் நூற்று ஐம்பது தொகுதிகளை வெல்லும் என்பதே கருத்து கணிப்புகளின் சராசரி முடிவுகளாக இருந்தது. ஆனால் தேர்தல் முடிவுகளோ ஒரு லேண்ட்ஸ்லைடு வெற்றியை என்டிஏ கூட்டணிக்கு பெற்று தந்துள்ளது. இந்த நிலையில் அரசியல் வியூகங்களில் கை தேர்ந்தவரும் நவீன சாணக்கியருமான மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பீகாரின் வெற்றி குறித்து கூறுகையில், மோடி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மக்கள் அளித்துள்ள நம்பிக்கைக்கு உரிய வகையில் அர்ப்பணிப்புடன் செயல்படும் என்பதை bihar மக்களுக்கு, குறிப்பாக தாய்மார்களுக்கு தெரிவித்துக் கொண்டார். bihar மக்கள் முழு நாட்டின் மனநிலையையும் பிரதிபலித்துள்ளனர். வாக்காளர் பட்டியல் திருத்தம் அவசியம் என்பதையும் அதற்கு எதிரான அரசியலுக்கு இடமில்லை என்பதையும் மக்கள் தெளிவுபடுத்தியுள்ளனர். அதனால்தான் Ragulgandhi இன் காங்கிரஸ் இன்று பீகாரில் கடைசி இடத்துக்கு சென்றுள்ளது. காட்டாட்சி நடத்தியவர்களும் திருப்திப்படுத்தும் அரசியலை கடைபிடிப்பவர்களும் எந்த வேடத்தில் வந்தாலும் கொள்ளையடிக்க வாய்ப்பு வழங்கப்பட மாட்டாது என்பதையும் தங்கள் செயல்திறனின் அடிப்படையில் மட்டுமே வாக்குகள் அளிக்கப்படும் என்பதையும் bihar மக்கள் தெளிவாக அறிவித்துள்ளனர் என தெரிவித்துள்ளார். மேலும் bihar மக்களின் ஒவ்வொரு வாக்கும் இந்தியாவின் பாதுகாப்பு மற்றும் வளங்களுடன் விளையாடும் ஊடுருவல்காரர்கள் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்களுக்கு எதிரான மோடி அரசாங்கத்தின் கொள்கை மீது மக்களுக்கு இருக்கும் நம்பிக்கையை குறிக்கிறது. வாக்கு வங்கிக்காக ஊடுருவல்காரர்களை பாதுகாப்பவர்களுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்துள்ளனர். கடந்த பதினோரு ஆண்டுகளில் மோடி பீகாருக்காக விடாமுயற்சியுடன் உழைத்துள்ளார். மேலும் NitishKumar மூலம் காட்டாட்சியின் இருளிலிருந்து பீகாரை வெளியே கொண்டு வர பாடுபட்டுள்ளார். இந்த தீர்ப்பு வளர்ச்சியடைந்த bihar என்ற வாக்குறுதிக்கானது என்றும் பிரதமர் நரேந்திர மோடி, முதல்வர் NitishKumar உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் மற்றும் தொண்டர்களுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இந்த வெற்றிக்காக அயராது பாடுபட்ட bihar பாஜகவின் பூத் மட்டத்திலிருந்து மாநில அளவு வரையிலான அனைத்து நிர்வாகிகளையும் தான் வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் bihar வெற்றி குறித்து தேர்தல் விமர்சகர்கள் கூறுகையில், பாஜக தேர்தல் அரசியலை கரைத்து குடித்து இருக்கிறது. முக்கியமாக ஜாதிகளை கடந்து இந்துக்களை ஒருங்கிணைத்து வாக்கு வங்கியாக மாற்றி வரும் யுக்தியை பாஜக தொடர்ந்து செய்து வருகிறது. அதற்கு தொடர்ந்து பலனும் கிடைத்துள்ளது. முக்கியமாக ஆர்ஜேடி காங்கிரஸ் மகாகத்பந்தன் கூட்டணிக்கு யாதவ் மற்றும் இஸ்லாமிய சமூகத்தினர் வாக்களிப்பார்கள் என்று சொல்லப்பட்ட நிலையில், மறுபுறம் பாஜக ஜேடியு யாதவ் சமூகம் அல்லாத பிற சமூகங்களை இந்து என்ற ஒரு குடைக்குள் கொண்டு வந்து பீகாரில் மீண்டும் ஒரு வெற்றியை உறுதி செய்துள்ளது. ஏதுவாக தேர்தல் நிபுணர்கள் கருத்து கூறி வருகின்றனர். அதிலும் முக்கியமாக ஆர் எஸ் எஸ் இன் பங்கு bihar தேர்தலிலும் எதிரொலித்துள்ளது. மகாராஷ்டிரா, ஹரியானா சட்டப்பேரவை தேர்தல்களில் ஆர் எஸ் எஸ் எப்படி ஒரு முக்கிய பங்கை ஆற்றியதோ அதே போன்ற தவிர்க்க முடியாத பங்களிப்பை bihar தேர்தலிலும் அளித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.